இருபத்தெட்டாவது பேஜில் இது வரைக்கும் பார்த்துட்டோம்ப்பா. ஷார்ட்ஸில் சரி, லாங் வீடியோஸில் இருபத்தொம்போது ஃபுல்லாகவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ இதுதான் பார்க்கணும், பார்க்கலாம். மீம் ஜபமா, தால் தால் ஜப தத், ம தத். தால் வந்து கல்கலாவின் ஐந்து எழுத்துக்களில் ஒன்று, அதனால் இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி இத்து அந்த சவுண்டோட ஓதணும். இத்து மதத் மதத் அந்த மாதிரி ஓதணும். காஃப் ரா ஜப கர், மதத் கர், மதத் கர் அந்த மாதிரி வரும். ராஹா ஜப ரஹ், ரஹா வந்து மெலிதான எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்கோம். காற்று மட்டும் வரணும். ரஹ் மீம் ஜப ம, ரஹ்ம, தா ஜேதி, ரஹ்மதி ரஹ்மதி. எதையும் நம்ம வந்து நீட்டலை, ஏன்னா எல்லாமே வந்து ஹரக்காத்துகள் தான். ஹா பேஷ் ஹூ, இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா, தடிமனான எழுத்து, வல்லினமாக ஓதணும் அந்த ஹ சவுண்டோட. ஹூ தால் அலி ஜப தா, ஹுதா ஹுதா. அலிஃப் ஜபர் அலிஃபே மந்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். ஹுதா அந்த மாதிரி. நூன் அலிஃப் ஜபர் நா, அலிஃப் ஜபர் அலிஃபே மந்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். ஜாலாம் ஜேசில் நாசில் நாசில். ஷீந்தால் பேஷ் ஷுத் ஷுத். மறுபடியும் பாருங்க, தால் வந்திருக்கு கல்கலாவின் எழுத்து, இரு முறைகள் கல்கலா செஞ்சு அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி ஓதணும். இத்து ஷுத்து அந்த மாதிரி ஃபுல்லாக ஓதலாமா? ரஹ்மதி ஹுதா நாசில் ஷுத், ரஹ்மதி ஹுதா நாசில் ஷுத் அந்த மாதிரி. க இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா, தடிமனான வல்லினமான எழுத்து, அதனால் அந்த க சவுண்டோட ஓதணும். காஃப் ஜப க, லாம் மீம் ஜப லம், கலம் கலம். அந்த க சவுண்டு வரணும்ப்பா, இல்லைன்னா நார்மலாக இந்த கா ஓதுறோம் இல்லையா, அந்த மாதிரியான அர்த்தமாயிரும். அப்படி இல்லாமல் அந்த க சவுண்டோட கலம் அந்த மாதிரி ஓதுறோம்.